ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. உடம்பு சரியில்லாமல் தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா புத்திசாலித்தனமாக கரெக்டாக லிங்கத்தை வந்து சாருக்கு ஆக வேண்டிய காரியம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்தில் அதிகாரிங்களோட வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. வக்கீலோட வந்து என்ன இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, என் பொண்ணோட விஷயத்தில் எதையுமே நீங்கள் முழுசாக நிம்மதியாக செய்ய விட மாட்டீங்களா, அவள் ஆத்மா சாந்தி அடையட்டும்னு நான் இதை கூட செய்ய விட மாட்டேன் மாயா, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிறப்ப, இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணு வந்து வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறத நான் வருத்தப்பட்டு அதில் என்ன உண்மை மறைஞ்சிருக்குங்கிறத கண்டுபிடிச்சி உங்கள் பொண்ணுக்காக நீதி வாங்கணும், நியாயம் கிடைக்கணும்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அது துளி கூட வந்து சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முடியாதுன்னு லிங்கம் வந்து தடுத்தோன்னே, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து ஆர்டர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், நீங்கள் தேவையில்லாமல் சாரு விஷயத்தில் தலையிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களையும் பிடிச்சி புவனேஸ்வரியோடு சேர்த்து உள்ளே தூக்கி வச்சுருவோம், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க அப்படின்னோடனே இந்த பக்கம் பசுபதி வந்து வேண்டாம் லிங்கம், எதுவும் தலையிடாத அப்படின்னு சொன்னோடனே இந்த பக்கம் சாருவை பத்திரமா அழைச்சிட்டு அவங்க நினச்சபடியே மாயா அழைச்சிட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா இங்கே மறுபடியும் வந்து லிங்கம் வந்து பேசுகிறாங்க, எதுக்காக வந்து நீ வந்து இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, உன் பெரியப்பாவை காப்பாற்றுறதுக்கும் உன் புருஷனை காப்பாற்றுறதுக்கு என் பொண்ணோட வந்து நிம்மதியை கெடுக்கிறல்ல அப்படின்னு சொல்கிறப்ப செம கோவம் வந்துடுது தனாக்கு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது வந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் நேராக போய் வந்து கோர்ட்டில் போய் வாதாடுங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இங்கே வந்து நாங்கள் செய்கிற விஷயத்தில் வந்து தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பசுபதி யாருக்கும் தெரியாமல் சத்தம் இல்லாமல் போய் வந்து பேசிடுறாங்க. இந்த மாதிரி புத்திசாலித்தனமாக ஃபோனில் வந்து பேசிட்டு என்ன இப்போ இந்த மாதிரி வந்து நடந்திருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப மறுபடியும் அழைச்சிட்டு கவலைப்படாதீங்க, மறுபடியும் நான் தானே வந்து பேப்பரில் வந்து எல்லாமே டாக்குமெண்ட் கொடுக்க போகிறேன், முன்னாடி கொடுத்தபடியே நீங்கள் சொன்னபடியே செஞ்சிடலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பசுபதிக்கு நான் தைரியம் கொடுத்துட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ஏம்மா நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எதிர்பார்த்தபடி தான் எல்லாமே வந்து கொடுக்க போகிறாரு அந்த பேப்பரில் எழுதி சாரு விஷயத்தில் அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே புத்திசாலித்தனமாக நம்ம மாயா வந்து இன்னொரு வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க இருக்காங்கல்ல மருத்துவர், அவரை வந்து வர வச்சிடுறாங்க. மாயா வந்து இதை அழைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்காத பசுபதியும் சரி இந்த பக்கம் புவனேஸ்வரியும் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சமயம் மேற்கொண்டு வந்து உள்ளே பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த பசுபதியோட ஆள், அவர்கிட்ட போய் வந்து இங்கே பாருங்கள், இனிமேல் நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து செய்ய தேவையில்லை, நீங்கள் முதல்ல சாரு விஷயம் சம்மந்தப்பட்டதுலேருந்து வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிறோம். எதுக்காக, ஏற்கனவே நான் தான் எல்லா ரிப்போர்ட்டெல்லாம் ப்ராப்பராக கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொன்னோன்னே அதில் சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் மாயாவும் சரி அவங்க சம்மந்தப்பட்ட ஆளுங்க வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க, இனிமேல் நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு அவரை வெளியில் அனுப்பினோன்னே இந்த பக்கம் புரிஞ்சுக்கிறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் வக்கீல் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரு சம்மந்தப்பட்ட எல்லா பேப்பரில் வந்து கரெக்டாக வந்து இதில் ஒரு மர்மம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த பக்கம் பேப்பரில் வந்து லெட்டரில் எழுதி கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே இதை வந்து லிங்கமும் வந்து எல்லா விஷயத்தையும் புவனேஸ்வரி முன்னாடியே வந்து அவங்க சொன்னோன்னே லிங்கம் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது நடக்குது அப்படின்னு சொல்லி ஒன்றும் புரியாமல் இருக்கப்ப, இதுக்கு தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், அவள் வந்து மாயா அவங்களுக்கு சாதகமாக என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் புத்திசாலித்தனமாக அவள் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கா, நம்ம தான் வந்து எதுவுமே செய்ய முடியாமல் தோற்றுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி லிங்கத்தை வந்து இப்போதைக்கு நம்ப வைக்கிற அளவுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம் நம்ம பசுபதி. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து இங்கே எல்லாருக்கிட்டையும் சொல்கிறப்ப, ஆமாம் அடுத்தது என்ன சார் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, மாயா நமக்கு சாதகமாக ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே என்ன அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த சாருவோட கேஸை வந்து ஆரம்பத்துலேருந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. அவரும் சரி இந்த பக்கம் சாருக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரையும் வந்து வேலையை விட்டு வந்து பணி நீக்கம் வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா புவனேஸ்வரியோட ஆளுங்கங்கிறது விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரி, இதுக்கு அடுத்தது யார் வந்து இப்போ நம்ம சாரு சம்மந்தப்பட்ட இதில் வந்து விசாரிக்க போகிறாங்க அப்படிங்கிறப்ப, அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதிகாரி ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி அவர் வருவார். அவர் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து இது வரைக்கும் தோல்வியே சந்திக்காத பல கேஸு முடியாத எல்லாத்தையுமே முடிச்சு வச்சுருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து கேட்குறாங்க, அப்படியா, அப்படிப்பட்டவரை வந்து நம்ம பார்த்து முன்கூட்டியே பேச முடியுமா? அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது. அவரே நமக்கு வந்து தேவையான எல்லா விஷயங்களையும் வந்து விசாரிச்சுட்டு ஒவ்வொருத்தர் மூலமாக கடைசியில் நம்மக்கிட்ட வருவாங்க நம்ம குடும்பத்தை விசாரிக்கிறதுக்கு. அப்போ அவர்கிட்ட என்ன தேவையோ நம்மளே வந்து சொல்லிக்கலாம். நம்மளாக போய் வந்து அவர்கிட்ட வந்து எல்லா விஷயங்களும் வந்து சொன்னால் நமக்கு உதவ மாட்டார். ஏன்னா நம்ம அவரை திசை திருப்புறதுக்காக செய்கிறோம் அப்படின்னு கூட அவர் வந்து நினைக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, வக்கீல் சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து இப்போதைக்கு நம்ம பொறுமையாக இருப்போம், மற்றது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுபதியும் சரி, அதே சமயம் இங்கே புவனேஸ்வரியும் வந்து நம்ம நினச்ச காரியம் எல்லாமே வந்து வீணாக போயிடுச்சு. இப்போ சாருவோட விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்க எல்லா தகவலையும் வந்து அவள் எடுத்துட்டா. முக்கியமாக வந்து நம்ம எதிர்பார்க்காதது எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கா. இப்படியே போனால் நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் நடக்க வாய்ப்பு இல்லைம்மா. லிங்கம் வந்து நமக்கு ஆதரவாக இருக்கிற வரைக்கும் எல்லாமே வந்து எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா அப்பாவே வந்து நமக்கு பொண்ணை பெற்ற அப்பா நம்ம பக்கம் இருக்கிறதுனால தைரியமாக இருக்கலாங்கிறாங்க. இது மாதிரி வந்து யார் விசாரிக்க போகிறான்னு சொன்னோன்னா அவர் அதிகாரி பேரை கேட்டோன்னா ஆடி போகிறாங்க புவனேஸ்வரி. அதோட முடியுது எபிசோடு.